இப்ப கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பார்க்கக்கூடிய ஏழாவது காரியம், இது மிக முக்கியமானது. ஏழாவது விஷயம் என்னன்னா, சங்கீதம் 119:73, அதை படிச்சுட்டோம். இப்ப கடைசியா நாம் தெரிந்து கொள்ள போவது என்னன்னு சொன்னா, ஏழாவது விஷயம், கர்த்தர் நல்லவர் என்பதை நாம் ருசித்து பார்ப்பது என்னன்னு சொன்னாக்கா, இதுல ஒரு காரியத்தை நான் சொல்றேன். நாம் தேவனிடத்துல அன்பு கூற வேண்டும். தேவனிடத்துல அன்பு கூற வேண்டும். இப்ப நாம் எப்படி ஆண்டவரை பின்பற்றுகிறோம்? ஆண்டவரை எப்படி நாம பின்பற்றுகிறோம்? அவர் நம்மளை ரட்சித்தாருன்னு நம்ம சொல்றோம். அவரு சபைக்கு போறோம், காணிக்கை கொடுக்குறோம், எல்லாம் பண்றோம். ஆனா அந்த அன்பு கூறுவது என்பது எப்படி இருக்கு? அல்லேலூயா, அல்லேலூயா. அல்லது மனமகிழ்ச்சியா இருப்பது. அன்பு கூறுவது இல்லைன்னா மனமகிழ்ச்சியா இருப்பது. இப்ப சொல்ற கர்த்தரிடத்துல என்ன செய்யுங்க? மனமகிழ்ச்சியா இருங்கள். கர்த்தரிடத்துல மனமகிழ்ச்சியா இருங்கள் அப்படின்னு சொல்ற. கர்த்தரிடத்துல நாம மனமகிழ்ச்சி வைக்கும் போது, அவரிடத்துல நாம் முழுமையாய் அன்பு கூறும்போது, எப்படி அன்பு கூற சொல்றாரு? முழு மனதோடும் முழு உள்ளத்தோடும் முழு ஆத்துமாவோடும் முழு பலத்தோடும். அப்போ ஆண்டவரிடத்துல நாம் அன்பு கூறும்போது அவர் நம்மிடத்துல நெருங்கி வந்து அந்த அன்பை பெற்றுக் கொள்ளுகிறார் பார்த்தீங்களா? அந்த நேரம் நாம் கர்த்தர் எப்படி நல்லவராய் இருக்கிறார், நம்மளோட இருக்கிறார் என்பதை நாம் அறிய முடியும். அல்லேலூயா, அல்லேலூயா. இன்னைக்கு அநேகருடைய வாழ்க்கையில கர்த்தர் நல்லவர், எப்படி நல்லவர்ங்கிறத ருசித்து பார்த்ததே கிடையாது. ருசித்து பார்க்காமலே எல்லாரும் என்ன சொல்லிட்டு இருக்காங்க? கர்த்தர் நல்லவர், கர்த்தர் நல்லவர், கர்த்தர் நல்லவர்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்படி இல்லை, கர்த்தர் நல்லவர் என்பதை நம்ம எப்படி ருசிக்கணும்னா அன்பு கூற வேண்டும். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப பாடுறாரு இல்லையா? எபினேசரே, எபினேசரே, இதுவரையில் உதவி நீரே, இதுவரையில் உதவி நீரே, உம்மை முழு உள்ளத்தோடு ஆராதிப்பேன், முழு பலத்தோடு அன்பு கூருவேன், ஆராதனை, ஆராதனை. அல்லேலூயா, அல்லேலூயா. நாம் அவரை ஆராதி.
நாம் அவரை ஆராதிப்போம், அன்பினால் ஆராதிப்போம். அப்ப அதுல நம்ம சொல்றோம், எல்ரோயி எல்ரோயி என்னை கண்டீரே. அப்ப என்னை கண்டீரேங்கிற அன்பு, என்னை கண்டீரேங்கிற அந்த இன்பம், அந்த ருசி. ஏசப்பா என்னை கண்டார், என்னை கேட்டதை செய்தார். அல்லேலூயா, அல்லேலூயா. யெகோவா ராப்பா, யெகோவா ராப்பா, சுகம் தந்தீரே, நன்றி ஐயா. எனக்கு சுகம் தந்தது இன்பம். நல்லவர் அவர். அவர் சுகம் தந்தார் பாருங்க, அந்த சுகத்தை இப்ப பெற்றுக்கொண்டோம். அதை ருசிக்கிறோமா இல்லையா அந்த சுகத்தை? அல்லேலூயா. யெகோவா ருவா, யெகோவா ருவா, நல் மேய்ப்பரே, நல்ல மேய்ப்பரே. ஆண்டவர் நம்மளை மேய்க்கிறார். உள்ளுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையில் எங்களை கொண்டு போய் விடுகிறார், நம்ம கொண்டு போய் விடுகிறார். அப்ப அது நம்ம நல்லவருங்கிறத ருசிக்கிறதா இல்லையா? சாத்தான் நம்மளை ஓட்டி கொண்டு எங்க விடுவான்? அல்லேலூயா. அங்க பாருங்க, ஒரு அருமையான காடு இருக்கு. அந்த காடு பக்கம் ஃபுல்லா செழிப்பான புல் இருக்கு. நீங்கெல்லாம் இந்த இடத்துல இவ்வளவு கஷ்டப்பட்டு காஞ்சி போனதை கடிக்கிறீங்களே, நீங்க ஒரு முறை வந்து பாருங்க, உங்களை யாராவது ஒருத்தராயினும் முதல்ல வாங்க, நான் கூட்டு கொண்டு போய் காட்டுறேன் அப்படின்னு. சரி, இப்ப எல்லாம் சொல்றத யாராவது ஒருத்தர் போய் பார்த்துட்டு வாங்க, அப்புறம் நம்ம 3 பேருக்கும் போனான்னு 4 பேர்ல ஒருத்தர் அனுப்பிச்சு விட்டாச்சு. அவன் நேரா கொண்டு போனான். என்ன கொண்டு போச்சு? ஓநாய் கொண்டு போய் நல்லா வச்சு சாப்பிட்டு நல்லா அடிச்சுட்டு ஒரு 2 நாள் கழிச்சு இங்கேருந்து வந்துச்சு. எங்க என் ஆளை காணோம். ஐயோ, அவர் அங்கே புல்லு மேயிறதுல ரொம்ப செழிப்பா இருக்காரு, ரொம்ப இன்பமா அங்க ருசிச்சுக்கிட்டு இருக்காரு. அவரு உங்களை 3 பேரையும் கூட்டு வர சொல்லிட்டாரு. சரி, இன்னொருத்தரை கூட்டு, அப்பதான் நாங்க நம்புவோம். சரி, இன்னொருத்தரை கூட்டு, அங்கேயும் போய் அதையும் அடிச்சு சாப்பிட்டான். அல்லேலூயா. இதான் ஓநாயோட வேலை, பிசாசோட வேலை அப்படிதான். உன்னை பலத உலகத்துல இன்பமா காட்டி கொண்டு போக வேண்டிய இடத்துக்கு கொண்டு போய் உன்னை க்ளோஸ் பண்ணி அடிச்சு தள்ளிட்டு போவான். அதைத்தான் நீ நம்புற. சொல்லுவான், அடிக்கிறவன் பின்னால தான் அந்த ஆடு அருமையா போகுது, அமைதியா போகுதுன்னு. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நீ எல்லாம் உலகத்தானுக்கு பின்னால, உலகத்துக்கு பின்னால இன்பமா அமைதியா போற. பாஸ்டர் கூப்பிட்டாக்க தடி எடுக்கிற. ஏய், என்ன ஏண்டா கூப்பிட்டான், என்ன கேட்கறான், அவன் இஷ்டத்துக்குலாம் நான் ஆட முடியுமான்னு கேட்கிறேன். அல்லேலூயா. என் இஷ்டத்துக்கு ஆட வேண்டாயா, வேதத்தின் அடிப்படையில வாழ்ந்தா போதும். கர்த்தர் நல்லவருங்கிற ருசிச்சா போதும். அந்த ருசிச்சுக்கிட்டே உன் வாழ்க்கையில அந்த ருசியை உண்டு பண்ணிட்டு அந்த ருசியின் அடிப்படையிலேயே நீ வாழ்ந்து போய் சேர்ந்துட்டீங்கன்னா நீ பரலோகத்துக்கு போயிடலாம் ஐயா, பரலோகத்துக்கு போயிடலாமா? தங்கச்சி, வாரத்துக்கு ஒருக்கா எட்டி பார்க்கிற சகோதரி, சபைனாலே கசப்பா இருக்கிற சகோதரா, ஊரெல்லாம் சுத்தி உலகமெல்லாம் சுத்தி சினிமா பாட்டா செல்போன்ல வச்சிருக்கிற தம்பி, அல்லேலூயா. ஒரு நாள் ஒரு பேஸ்புக்கை நான் ஓபன் பண்ணிட்டேன். ஒவ்வொரு பாட்டுக்கும் இவர் பாடிங்கிறாரு, பின்னால பேக்ரவுண்டு சினிமா ஓடிக்கிட்டு இருக்கு. அப்படியெல்லாம் வச்சு பார்க்குற தம்பி, இயேசு நல்லவர்னு ருசிச்சு பாரியா, இதெல்லாம் உனக்கு குப்பையா தெரியும். நான்லாம் ஒரு நாளைக்கு 4 சினிமா தான் பார்ப்பேன். சின்ன பிள்ளையா இருக்கும்போது 4 4 சினிமா தான், அதுக்கு மேல பார்க்க மாட்டேன். அல்லேலூயா. அது எவன் வீட்டுல டெக்கு ஓடினாலும் சரி, அவன் தொலைஞ்சான். 10 பேரை கூட்டிட்டு போய் கதவை இடிச்சு தட்டி அவன் திறக்கானாக்கா நம்ம தட்டுற தட்டுல அவன் படம் பார்க்க மாட்டான். அப்படி பண்ணி கதவை திறந்து விட்டு உள்ள போய் ராத்திரி 1 மணிக்கெல்லாம் படம் பார்த்தேன் நான். சிவாஜி படம், எம்ஜிஆர் படம்லாம். அல்லேலூயா, அல்லேலூயா. இப்படியெல்லாம் பண்ணணும். சினிமா இல்லாம என்னால இருக்க முடியாது. சாப்பாடு இல்லாம கூட இருப்பேன், சினிமா பார்க்காம என்னால இருக்க முடியாது. எங்க அண்ணன் தேடுவார், எந்த கோயிலடா திருவிழாம்பார், கேட்பாரு அண்ணன் அக்கம் பக்கம். என்னை காணும்னா இந்த கோயில திருவிழா, அங்கே தாண்டா இருப்பான், போடா சைக்கிள் எடுத்துட்டு போடா அண்ணா. அங்கே போனாக்கா திரைக்கு முன்னால நான் தான் உட்காந்துருப்பேன். முதல்ல பெரிய திரை கட்டியிருப்பான், வெள்ளத்தை சினிமா கொட்டாய் மாதிரி. அல்லேலூயா. இப்படியெல்லாம் சினிமா பார்த்தவன், அதுல எல்லாம் இன்பம் இருக்குன்னு நினச்சிக்கிட்டு அதெல்லாம் சுற்றிக்கிட்டு திரிஞ்சு கடைசியில் சினிமா துறைக்கே போயிடலான்னு மெட்ராஸில் போய் சினிமா துறையில் ஜாயின் பண்ணுறதுக்கு எல்லாம் ஏற்பாடும் பண்ணிட்டேன், போயிட்டேன். ஆண்டவர் என்னை கைவிடவில்லை. நேசிக்காம நேசித்து அவர் வெளியில உள்ள போய் மாட்டாம கொண்டு வந்து, அல்லேலூயா, எனக்கு கர்த்தர் நல்லவர் என்பதை காட்டினார். இன்னைக்கு நல்லவருங்கிறத ருசிச்சுக்கிட்டு இருக்கேன்னு சொல்றேன் உனக்கு. எல்லாம் முழங்கால் போடுறேன். எல்லாரும் முழங்கால் போடுறேன்.